சித்ரகுப்தா, இந்த இளைஞனின் கணக்கை விளக்கிச் சொல்.
சாலிவாகன சகாப்தம், துந்துபி ஆண்டு, தை திங்கள், இந்த காளை என்ற மானிடனின் மரண நாள். ஐயோ
பிரபு, இந்த மானிடனின் ஒழுங்கான கணக்கை திருத்தி எழுத முயற்சிக்கிறார் சித்திரகுப்தன்.
அது என்ன சித்ரகுப்தா?
பிரபு, ஒன்றுமில்லை, ஒரு சிறு தவறு நடந்து விட்டது.
சிறு தவறு அல்ல பிரபு, மாபெரும் தவறு நடந்திருக்கிறது. நியாயமாக பார்த்தால் சித்திரகுப்தன் ராஜினாமா செய்துவிட்டு நான் அவர் பதவியை ஏற்க வேண்டும்.
எது?
இருந்தாலும் ஒரு குழுவை நியமித்து நாம் விசாரணை செய்வோம்.
அன்புக்குரிய நண்பர்களே, பெரியோர்களே, உங்கள் வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனை எதுவும் ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் தரிசிக்க வேண்டியது இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற சித்ரகுப்தர் கோவில். தமிழ்நாட்டில் சித்திரகுப்தருக்காக 2 தனி கோவில்கள் இருக்குங்க. அதில் முதன்மையானது காஞ்சிபுரத்தில் இருக்கிற சித்ரகுப்தர் கோவில், இன்னொன்று தேனி மாவட்டம் கோடாங்கிப்பட்டியில் இருக்கிற சித்ரகுப்தர் கோவில். நாம் இப்போ காஞ்சிபுரம் சித்திரகுப்தரை தரிசிக்கலாம். பூலோகத்தில் மனிதர்கள் செய்கிற பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கணக்குகளை எழுதி ஒருவர் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமான்னு முடிவு செய்பவர் சித்திரகுப்தரே. சித்ரகுப்தர் என்ற சொல்லுக்கு சித்திரத்திலிருந்து வந்தவர் மற்றும் ரகசியமாக தோன்றியவர்னு அர்த்தம். சிவபெருமான் ஒரு பொற்பலகையில் மஞ்சள், பச்சை, நீலம், சிகப்பு, பொன், கருப்பு, வெள்ளைன்னு 7 நிறங்களில் ஒரு ஓவியத்தை வரையவும் அன்னை பார்வதி தேவி அந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுத்தாங்க. இந்த 7 நிறங்களை குறிக்கும் விதமாக உள்ளே இருக்கிற சித்ரகுப்தர் சுவாமி மணிமண்டபத்தில் அவரோட சிலைக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றுவதற்காக 7 பெரிய விளக்குகள் வைக்கப்பட்டுள்ளன. ஈசன் வரைந்த ஓவியம், அதாவது சித்திரத்திலிருந்து உயிர் பெற்று வந்ததால் இவர் சித்திரகுப்தர்னு அழைக்கப்படுறாரு. பிரம்மதேவர் அவரோட மனசுல ரகசியமா ஒரு உருவத்தை நிறுத்தி 11,000 ஆண்டுகள் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் இருந்தார். அந்த தவத்தோட முடிவில் பிரம்மாவோட மனசுல இருந்த அந்த உருவமானது வலது கரத்தில் தங்க எழுத்தாணியும் இடது கரத்தில் ஓலைச்சுவடியுடனும் உயிர் பெற்று வந்தது. நான்முகனின் மனதிலிருந்து ரகசியமாக தோன்றியவர் என்ற காரணத்தாலும் இவர் சித்ரகுப்தர் என்று வணங்கப்படுகிறார். சித்ரகுப்தர் இவ்வாறு தோன்றியது ஒரு சித்ரா பௌர்ணமி திருநாளில். அதனால் ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கும் இந்த கோவிலில் அஷ்ட ஐஸ்வர்ய கலச பூஜை செய்யப்பட்டு சித்ரகுப்தருக்கும் கர்ணிகா தேவிக்கும் திருக்கல்யாண வைபோகம் அமோகமாக நடைபெறும். சித்ரகுப்தர் உஜ்ஜயினிக்கு போய் ஸ்ரீ மகாகாளேஸ்வரரை தரிசித்து அவரின் அருளால் உயிரினங்களின் பாவ புண்ணிய கணக்குகளை ஏட்டில் பதியும் திறமையை பெற்று யமதர்மராஜனின் கணக்காளராக பதவியேற்றதாக புராணங்கள் கூறுகின்றன.
7 நிறங்களை கொண்ட ஓவியத்திலிருந்து தோன்றியவர் சித்திரகுப்தருங்கிறதால இங்க இருக்கிற மூலவரை 7 முறை சுத்தி வழிபடணும். மேலும் சித்திரகுப்தருக்கு கொள்ளு மற்றும் உளுந்து வச்சு அர்ச்சனை செஞ்சு அதை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் ராத்திரி தண்ணியில் ஊற வச்சு மறுநாள் காலையில் பசுவுக்கு சாப்பிட கொடுத்தால் நமது அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். கேது பகவானோட அதிதேவதை சித்திரகுப்தருங்கிறதால இக்கோவில் மிகச்சிறந்த கேது பரிகார தலமாகவும் திகழுதுங்க. அதனால இங்க இருக்கிற சித்திரகுப்தரை வழிபட்டீங்கன்னா கேதுவினால் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி வளமான வாழ்வு, மேன்மை, ஞானம், மோட்சம் என்று அனைத்தும் கிட்டும். காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோவில் நேரம் காலை 7 முதல் மதியம் 12 வரை, மாலை 4 முதல் இரவு 8:30 வரை. சித்திரகுப்தருக்கான இந்த தனிக்கோவில் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து வெறும் அரை கிலோமீட்டரில் நடந்து போகக்கூடிய தொலைவிலேயே இருக்குங்க. மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சு என்னோட வாழ்நாளுக்கு பிறகு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு வழிகாட்டுங்கள் சித்திரகுப்தரேன்னு இவரை போய் ஒரு தடவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. வேறொரு திருக்கோவில் வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அனைவருக்கும் உங்கள் நண்பன் வாமனனின் மனமார்ந்த நன்றிகள். ஓம் லேகினி ஹஸ்தாய வித்மஹே பத்ரதராய தீமஹி தன்னோ சித்திர பிரசோதயாத்.